Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய தை மாதம் அமாவாசையில் மறந்தும் செய்யக்கூடாத மூன்று தவறுகள் என்னென்ன மற்றும் அந்த நாளில் நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் மற்றும் அன்று செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு, இது அனைத்துமே இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு தை அமாவாசை அப்படிங்கிறது வருகின்றது. முதல் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணிக்கு ஆரம்பித்து புதன்கிழமை ஏழு நாற்பத்தி ஒன்று வரைக்குமே நமக்கு அமாவாசை அப்படிங்கிறது இருக்கின்றது. புதன்கிழமை முழுவதும் அமாவாசை இருக்கிறதுனால யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணுமோ அவங்களாம் தாராளமாக போய் பகல் நேரத்தில் தர்ப்பணம் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நம்ம செய்யக்கூடாத மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், வாசலில் கோலம் போடக்கூடாது. வாசல் தெளிக்கலாம், கூட்டலாம், ஆனால் கோலம் மட்டும் போடக்கூடாது. ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் அமாவாசை விரதமே இருக்க மாட்டோம், அமாவாசைக்கு எந்த சாமியும் நாங்கள் கும்பிட மாட்டோம், நாங்களும் இதை செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகள் மட்டும் எல்லாருமே வாசலில் கோலம் போடாமல் இருப்பது சிறப்பு. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அமாவாசை, அதுவும் தை அமாவாசை அன்று சண்டை போடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த நாளில் நம்ம முன்னோர்கள் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அப்போ நம்ம வீட்டில் சண்டை சச்சரவோடு இருக்கும்போது அவங்க மனம் வருத்தப்பட்டு போவது நமக்கு பித்ரு தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த வரைக்கும் அந்த அமாவாசை நாட்களில் சண்டை போடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மூன்றாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய ஒரு நாள் மட்டுமாவது அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இப்போ தை அமாவாசை அன்று கட்டாயம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல சொல்லிட்டோம், நம்ம தர்ப்பணம் கொடுக்குறவங்க தாராளமாக போய் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு. முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவங்க, முன்னோர்களுக்கு முறையாக சாமி கும்பிடாதவங்க தாராளமாக போய் தர்ப்பணம் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, அன்றைய நாளில் பெண்கள் வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எறும்புகளுக்கு, காகத்திற்கு, பறவைகளுக்கு உணவு தானம் கொடுக்கலாம். ஆண்கள் முதியவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் கொடுப்பது மேலும் சிறப்பு. மேலும் இந்த நாளில் நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் எந்த பொருட்களின் அதிகமாக வேண்டும், அது உங்களுக்கு தங்கமாக இருக்கலாம், இல்லை வெள்ளியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பணம் சார்ந்த விஷயங்கள், இல்லை வேறு மளிகை பொருட்கள், இது போன்ற எந்த பொருட்கள் எங்கள் வீட்டில் எப்போதும் குறைவில்லாமல் நிறைவாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பொருட்களை இந்த நாளில் வாங்குவது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா எப்படி அமாவாசைங்கிறது நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக முழு நிலவு வளர்ச்சி பெறுமோ அதே போல் நம்மளுடைய பொருளாதாரமும் வளர்ச்சி அடையும். அதனால் அதற்கான பொருட்கள் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். எதுவுமே எங்களால் தங்கம் வெள்ளி வாங்க முடியலைங்க அப்படிங்கிறப்ப வாசனை மலர்கள், பச்சை கற்பூரம், கல்லுப்பு, மஞ்சள் இது போன்ற மங்கள பொருட்கள் வாங்கி வைப்பது ரொம்பவே சிறப்பு.
இப்போ நம்ம குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு சிலர் வந்து நம்ம எப்படி பௌர்ணமி குலதெய்வத்திற்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்கிறோமோ அதே போல் பலருமே அமாவாசை அன்று குலதெய்வ கோவிலுக்கு செல்வதும் அவர்களோட வழக்கமாகவே வச்சுருப்பாங்க, குடும்ப வழக்கமாக. அதுபோல் உங்களோட குடும்ப வழக்கப்படி அமாவாசை அன்று குலதெய்வ கோவிலுக்கு செல்வது வழக்கம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த தை அமாவாசை அன்று உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லலாம். அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலனை பெற்றுத்தரும். நாங்கள் வருஷ வருஷம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போங்க, நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து முடித்த பிறகு மத்தியானம் படையல் போட்டு சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதையும் செய்து முடித்த பிறகு நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிறப்பு. தை அமாவாசை அன்று மாலை நேரத்தில் வீட்டில் செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு எப்படி அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரத்தில் வாசல் தெளித்து கோலம் போட்ட பிறகு உங்கள் பூஜை அறையில் வந்து உங்கள் குலதெய்வ விளக்கு, காமாட்சி விளக்கு, அனைத்து விளக்குகளையும் ஏற்றி தலைவாசல்லையும் விளக்கு ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அது நீங்கள் செஞ்சு வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அது ஒரு பாலாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பொருளை உங்களால் முடிஞ்சதை செஞ்சு அந்த தெய்வத்திடம் வைத்து தீப தூப ஆராதனை காமிப்பது ரொம்பவே சிறப்பு. தை அமாவாசை என்று இந்த எளிய வழிபாடு உங்கள் குலதெய்வத்திற்கு செய்தாலே போதும், உங்கள் முன்னோர்கள் மற்றும் உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அமாவாசை என்று எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது. தெரியாதவங்களுக்காக இதை நான் சொல்லிடுறேன். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து பசுவிற்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, வாழைக்காய் மற்றும் கருப்பு எள்ளு, வெல்லம் இந்த ஐந்து பொருட்களை பசுவிற்கு கொடுக்க வேண்டும். கொடுத்த பிறகுதான் ஆண்கள் வீட்டில் சாப்பிட வேண்டும். தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தாலுமே தர்ப்பணம் கொடுத்து முடித்த பிறகு பசுவிற்கு இந்த ஐந்து பொருட்கள் கொடுத்தது பிறகுதான் விரதம் காலைல இருக்கிறவங்க இருப்பாங்க. அடுத்து விரதம் இருக்க முடியாதவங்க காலைல கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மத்தியானம் படையல் போட்டு சாப்பிட்டுட்டு நைட்டும் இரவும் டிஃபன் தான் சாப்பிட்ணும். இதுதான் அமாவாசை எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது தெரியும், பார்க்காதவர்களுக்காக இது சின்ன விஷயம். அதே போல் அன்று சமையல்லையுமே பெண்கள் வந்து நீர்க்காய்கள் என்று சொல்லக்கூடிய வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் இதெல்லாம் அதிகம் உணவில் சேர்த்துக்கணும். வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, நாட்டு காய்கறி என்று சொல்லக்கூடிய நீர்க்காய்கள் இதெல்லாம் அதிகமாக நம்ம உணவில் சேர்த்து முன்னோர்களுக்கு படையல் போடுவதே சரியான முறையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நீங்கள் எப்படியெல்லாம் தை அமாவாசையில் வழிபாடு செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.